இல்லை, மடி மடிப்பிச்சை போய் எடுத்த கோயிலில் தெரியுமா?
கோயில்ல மடிப்பிச்சு எடுத்துக்கொண்டா சாப்பிட்டு
அன்றாடமா சாப்பாட்டு கூட என்ன செய்யறதுன்னு தெரியாம ஒரு இக்கட்டான நிலையில இருக்கிறாங்களாம்.
இல்ல. அவர் மூத்தவர் செத்துட்டார், வீரச்சா.
ஏன் கோயில்ல மடிப்பிச்சை எடுக்கணும் யோசிச்சு நீங்க?
சாப்பாடுக்கு சாப்பாடு இல்லைன்னா என்ன அதான் செய்யணும், வேறு யாரும் செய்யணும்.
இல்லம்மா, சாப்பாடு இல்லையாம்மா எங்களுக்கு. ஒன்றும் இல்லை சாப்பாடு. என்ன யார்கிட்ட போய் கேட்கிறோம் நாங்க?
சரி, ரெண்டு பேரும் பாரம். அதனால எங்களை எங்களை அவங்க வச்சுருந்தா அவங்க தான் கரைச்சல். சாப்பாடு கொடுக்கணும், எல்லாம் கொடுக்கணும், மருந்து ஆஸ்பத்திரிக்கு நான் கூப்பிட்டு போகணும், வரணும், பார்க்கணும், எல்லாம்.
நீங்க தற்கொலை முயற்சி மேற்கொண்டீங்கன்னு சொல்லியிருந்தாங்களே.
ஓ அதாங்க, அதான் கொடுத்தப்படுதம்மா.
ஓ, அதான் குடிசை போட்டவர்.
அதான்.
லவ் மேரேஜா ரெண்டு பேரும்?
ஓ
அதான் வைஃப் இவ்வளவு வடிவா பாத்துக்கொள்றீங்களா? செலோ டைப் எல்லாம் மூட்டி வச்சிருக்கீங்க.
எல்லாம் உடைஞ்சு போச்சு, வேற என்ன செய்யறது?
இருக்கும்போது பார்க்கல, எல்லாமே நேரம் பார்ப்பாங்க பொண்ணு பாப்பா. அப்போ நான் தானே பார்க்கணும். நான் கடையில் வச்சு போட்டு கொஞ்சம் என்ன கொஞ்சம் சுகமாக இருப்பேன். பல்படி
பல்படி மட்டும் இருக்கு.
இது இப்படி ஒரு ராய் ரேக்க ரேக்கை அடிக்கணும், இப்படி ஒரு இது அடிக்கணும், அடிச்சாதான் சாமான் வைக்கலாம்.
ம், இதுக்குள்ள இருந்தா சமைக்கிறீங்களா?
இதுக்குள்ளதான் சமைக்கிறது.
ஏன் இப்ப உள்ள இருந்து சமைக்க இல்லாதா?
உள்ள சமை.
முதல் சாப்பாட்டுக்கு தேவையானதை வாங்கி கொண்டு வந்து வச்சுக்கொள்ளுங்க.
சரி சரி.
அரிசி இல்லையா? பருப்பு இருக்கு, சோயா மீட் இருக்கு, அரிசி இல்ல. அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க தீபா. இன்னைக்கு நாங்க எங்க இருக்கிற மட்டும் பாத்தீங்கன்னா வவுனியா புளியங்குளம் ராமனூர் என்ற ஒரு இடத்துலதான் நிக்கிறோம். இங்க வந்து ஒரு ஐயாவை சந்திக்க வந்திருக்கோம். அதாவது இவங்க வந்து பல இடங்கள்ல இருந்திருக்கிறாங்க. இருக்கிறதுக்கு இடம் கூட இல்லாம இப்ப அவங்களுக்குண்டு யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு ஐயா வந்து இங்க நீங்க எவ்வளவு காலம் இருப்பீங்களோ அவ்வளவு காலம் இருங்கன்னு சொல்லி ஒரு வீடும் கொடுத்து தஞ்சமும் புக வச்சிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு எல்லாம் கொடுத்தவங்க அன்றாடமா சாப்பாட்டு கூட என்ன செய்யறதுன்னு தெரியாம ஒரு இக்கட்டான நிலையில இருக்கிறாங்களாம். வாங்க தொடர்ந்து போய் அவங்களுடைய கதைப்போம். அவங்களோட நிலை இப்ப எப்படி இருக்கு, அவங்களுக்கு என்னத்துக்காக இந்த நிலைமை, அவங்களுக்கு பிள்ளைகள் எல்லாம் இல்லையா, இந்த வயது போன காலத்திலையும் ஏன் இப்படி தனிமையில தவிக்கிறாங்கன்றது எல்லாத்தையும் தொடர்ந்து அவங்களுடைய கதைப்போம். அம்மா வணக்கம்.
வணக்கம் அம்மா.
ஐயா வணக்கம். உங்களோட பேர் என்ன?
சூரியகலா.
உங்களோட பேர்?
நான் எங்களுக்கு
எத்தனை வயசு ஆகுது உங்களுக்கு?
எனக்கு ஐம்பத்தி நாலு வயசு.
உங்களுக்கு ஐம்பத்தாறு.
ஐம்பத்தி ஏழு.
நீங்க ரெண்டு பேர் மட்டுமா உங்களோட வீட்டு?
நாங்க நாலு பேர், மூ ரெண்டு புள்ள. அவர் மூத்தவர் செத்துட்டார், வீரச்சா. ஒரு ஆள் கல்யாணம் முடிச்சிருக்கிறாரு, ஒடிச்சுட்டார். அவர் பார்க்கறது எடுக்கிறது வாரது இல்லை, பார்க்கறது இல்லை.
அதாங்க அதாங்க. உங்களுக்கு மகன் எல்லாம் இருக்கிறாங்க.
நான் வாகனம் இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு போயிட்டோம், நம்மக்கிட்ட ஒன்றும் இல்லை.
என்னத்துக்காக வந்து பாக்குறாங்க? இல்ல
அப்போ நல்லா இருந்தேன், அப்பா எல்லாம் இருந்தாங்க, சொந்த பந்தம் எல்லாம் நல்லா இருந்தாங்க. இப்போ ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டுன்னு யாரும் வரல, பார்க்கறது இல்லை. ஏன்னா பாரத்தோட அவருக்கு நாங்கள் ரெண்டு பேருமே சரி, ரெண்டு பேரும் பாரம். அதனால எங்களை எங்களை அவங்க வச்சுருந்தா அவங்க தான் பிரச்சனை. சாப்பாடு கொடுக்கணும், எல்லாம் கொடுக்கணும், மருந்து ஆஸ்பத்திரிக்கு நான் கூப்பிட்டு போகணும், வரணும், பார்க்கணும், எல்லாம் பிரச்சனை தானே. அப்போ விட்டுட்டோம்னா அவங்க பார்த்து நான் ரெண்டு பேர் தான். ஏதாவது பிரச்சனைனா பத்தொம்பது தொண்ணூறுக்கு தான் அடிப்பேன். உடனே அவர் வந்து உடனே எடுத்துகிட்டு போவாங்க.
உங்களுக்கு கையை நின்று இப்படி எல்லாம் வந்துச்சு.
எனக்கு வந்து பார்த்து வாங்கணும்.
பார்த்து பாருங்க.
ப்ரெஷர் கூடி முதல் இழுத்து சோமாயிருச்சு ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து. திருப்பி போன வருஷம் போன வருஷம் பன்னெண்டாம் மாதம் திருப்பி இழுத்து விட்டுது கால் கை ஃபுல்லாக.
நீங்க வந்து வேற எதுவும் வேலை செய்யணும் அப்படியெல்லாம் முயற்சி செய்ய இல்லையா?
இந்த படத்தை வரமனுக்கு கச்சாயத்துக்கு போவேன். போய் இந்த லைக்காண்டா ஊருக்கு அதுக்குள்ள ஒரு ஊர், நம்ம கோயில் புளியாங்குளத்தில் அது ஊருக்கு போய் எப்படி ஒரு நாற்பது நாற்பது சிறை விற்றா ரெண்டாயிரம் வரும். அப்போ இப்போ கச்சாயம் விலை கொடுத்தானே ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டால் எண்ணூறுரூவா மிச்சம். அப்படி இப்போ மழை தானே, மழைக்கும் போக முடியாது. அதுக்கு யாரும் வாங்குறதுக்கு காசு இல்லை. காசு இருந்தாலும் வாங்கிட்டு போகலாம்.
பிறகு இப்ப எங்க இருந்தீங்க?
இப்போ சிதம்பரத்துலேருந்து நான் ரெண்டு பேரும் லவ் பண்ணி வாங்க கொடுத்த கல்யாணம் முடிச்சுட்டு அதான்.
இங்க லவ் மேரேஜா ரெண்டு பேரும்?
ஓ
அதான் வைஃப் இவ்வளவு வடிவா பாத்து கொள்றீங்களா? சரியான பாசமா அவங்கள
வேற என்ன இல்லை. ஏன்னா நான் இப்போ கை கால்
நல்லா பாத்து கொள்வாங்களா?
இல்லை, கை கால் இருக்கும்போது பார்க்கல, எல்லாமே நேரம் பார்ப்பாங்க தான் பொண்ணு பாப்பா. அப்போ நான் தானே பார்க்கணும்.
கண்டிப்பா. அப்ப பரவாயில்ல.
அது இப்போ அது மனசு
எத்தனை வருஷம் லவ் பண்ணீங்க? உங்களோட லவ் ஸ்டோரிய சொல்லுங்க.
அது நான் நினைக்கிறேன் ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் இல்லை ரெண்டு
ரெண்டு மாசம் தான் லவ் பண்ணீங்க, அதோட கூட்டிட்டு வந்துட்டீங்க. கூட்டிட்டு வந்து எங்க இருந்தீங்க?
ரெண்டு மாங்குளத்தில் இருந்தோம். மாங்குளத்தில் வேறு ஒரு வீடு ஒன்று எடுத்து இருந்தோம்.
நாங்களும்
இருந்து நல்லா
இப்ப நீங்க ஒவ்வொரு இடமும் இல்லாம தான் ஒவ்வொரு வீட்டை இருந்து இருந்து இப்ப கடைசியா இந்த இடம் மட்டும்
கடைசியா இப்ப இந்த இடத்துல நிரந்தரமா வந்து நிரந்தரமா இருக்க வாட்டு இருக்கிறோம். ஏதோ கடவுள் என்ன ஆசீர்வாதம் கொடுக்குறாரோ அது தெரியலையே.
இப்ப இந்த வெளியில தான் இருக்கிறீங்களா இல்ல உங்களுக்கு வந்து வேற அறைகள் ஏதாவது அங்க இருக்கா?
இல்லை இந்த ரூம் இந்த ரூம்
அந்த ரூம் இருக்கா?
ஓ, அந்த சமைச்சது இந்த வெளியால இதுல சமைச்சோம்.
இது
ஆஹ் இன்றைக்கு என்ன சமைச்சு சாப்பிட்டீங்க?
இன்னைக்கு மீன் போறாரு காலையிலேயே.
ஒன்றரை கிலோ மீன் பிடிச்சேன்.
எங்க மீன் பிடிப்பீங்க?
உங்க குளங்கள்ல தான்
இந்த இந்த இதுக்கு நேராக ஒரு குளம் இருக்குது.
ஆஹ்
இதுக்கு நேராக குளம் அந்த இருக்கும்.
குளத்துக்கு ரெண்டு மீன் ஒன்றரை கிலோ பிடிச்சாரு, அரை கிலோ நாங்கள் கறிக்கிறதுக்கு ஒரு கிலோ கொடுத்துட்டு எல்லா சாதம்
எவ்வளவு தந்தாங்க ஒரு கிலோ மீனுக்கு?
வாங்கி
ஐநூறுரூவா ஒரு கிலோ.
அப்ப நீ தேவையான பொருள் எல்லாம் வாங்கிட்டீங்க.
வாங்க என்னென்னா இப்போ என்னென்னு கிடைக்காது மீன். எனக்கு கே தங்கச்சி கேட்குறது தானே
அவர் சாதம் குடிச்ச மாதிரி தான் அப்படிதான் கதைப்பார் அவர்
எனக்கு
இல்ல அப்படி இல்ல,
எல்லாத்தையும்.
சொன்ன தரேன்.
இப்ப போன் பண்ணி கதை கேட்க ஒரு டவுட் இருக்குன்னு தானே.
ஓ ஓ
ஏன்னா எல்லாரும் போன் பண்ணுவாங்க உதவி தேவையான. போய் பார்த்தோன்னு அந்த இடத்துல ஒன்று குடியாரதா இருப்பாங்க.
சரி அப்படி இல்லை, நான் நான் குடிச்சு நான் குடிச்சது தான் இல்லை.
அப்ப நாங்களும் அங்க இருந்து நிறைய தூரம் அலையிறதா இருக்கு.
நான் நான் முதல்ல நல்லா குடிக்கிறேன்.
குடிச்சது வேற மாதிரி ஆகும், அப்படி குடிச்சாரு.
ஐஸ் ஐஸ் பழம்லாம் உடைக்க நிறைய குடிக்க. இப்போ தான் யோசிக்கிறேன். அந்த காசை மிச்சப்படுத்தி தான் கஷ்டப்படுத்த இல்லை. இல்லை பலி மடி பிச்சை போய் எடுத்த கோயிலில் தெரியுமா?
அது கோயில்ல மடிப்பிச்சு எடுத்துக்கொண்டா சாப்பிட்டுலாம்.
வட்டாபுர கோயிலில் அங்கே இங்கேயும் ரெண்டு பேரும் போவோம்.
கொட்டாப்பழ கோயில அங்க இங்க.
அப்ப இப்ப ஒவ்வொரு நாளும் அன்றாடமா உங்களோட அத்தியாவசிய தேவையில சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன செய்றீங்க?
சாப்பாடுக்கு தான் அது என்னதுக்கு போகும், அதை நான் அரிசி வாங்க சார் கேட்டால் தருவாங்க.
அது இல்லைன்னு சொல்ல மாட்டாங்கம்மா, கேட்டா காலே முடியாதுல்ல ரெண்டு பேருக்கும்.
எனக்கு கால் கை முடியாது இல்லை எனக்கு.
சரி, நீங்க இப்ப இந்த இயலாததோடையும் போய் மீன் பிடிச்சு தொழில் செய்றீங்க. அப்ப அதை விட நீங்க வேற ஏதாவது தொழில் செய்யணும்னு முயற்சி செய்வீங்களா?
முயற்சி செஞ்சு செய்ய முடியலையாம்மா என்னால். நான் வேலைக்கு போ வேலைக்கு செய்ய முடியும்.
ஏழாதுல்லம்மா, ஆட்டோ தானே.
வேலை எனக்கு ஆட்டைக்கு ப்ரெஷரு சுகர் இல்லை, சுகர் இல்லை, வாரத்தை வாரம் மற்ற கொஞ்சம் ஒரு மம்பட்டி கொஞ்சம் நேரம் வெட்டினா களை களைச்சோன்னே மூச்சு மூச்சு வாங்கும்.
சுகர் மட்டும் இல்லை, மற்ற எல்லாம் இருக்கு. மூச்சு வாங்க
மூச்சு வாங்கினா அந்த குடிசை இருக்குது, நான் கடையில் வச்சு போட்டு கொஞ்சம் வேணா கொஞ்சம் சுகமாக இருக்கும். எங்களுக்கு மீன் இப்போ சாப்பாடு வச்சுன்னா கடைக்கு ஏதாவது போடுறதுன்னா அதை வச்சு நாங்கள்
ஓ, முன்னுக்கு ஒரு சின்ன குட்டி கடை இருக்கு.
ஆ கடை வந்து எங்களுக்கு மக்கள் நல்லா காப்பாற்ற கொடுத்தாங்க.
அந்த கடை உங்களுக்கு யார் தந்தது? அந்த கடைக்கு தேவையான பொருளுக்கு யாருமே உதவி செய்யலையே.
இன்னும் உதவி செய்யல.
உதவி செய்ய நானும் எல்லாரையும் கேட்டேன்.
யார் யாருக்கோ எல்லாம் போன் பண்ணினாங்க. இருந்தாலும் யாருக்கும் இல்லை, ஒன்றும் தரவும் இல்லை.
இப்ப அந்த கடைக்கு தேவையான பொருள் போட்டு தந்தா அதுல இருந்து ரெண்டு பேருமே தொழில் செய்வீங்களா?
ஓ சாப்பிட ஏதோ கூட வயிற்றுக்குள்ள போய் சாப்பிட்டு கொள்ளுவோம்.
ஓமா ஓ ஓ
அதுக்கப்புறம் நீங்க ஒரு டைம் போக தேவையில்லை தானே?
ஒரு டைம் தேவையில்லைம்மா போவோம்.
சரி, இப்படியான வருத்தம் இருக்கேக்க என்னன்னு அந்த கடைக்கு பொருள் போட்டு தந்தா நீங்க செய்வீங்க?
அது ஒரே இடத்துல இருக்கிறது நம்ம.
ஒரே இடத்துல இருக்கிறதானேம்மா, வெயில்ல அங்கேயும் திரிய தேவையில்லை.
மற்ற யோசனையே வராது, யோசனையே வராது.
மழையில வெயில்.
இப்படி இருக்க யோசனை யோசனை வந்துன்னா கொடுத்த
இப்போ இப்போ என்ன சாப்பாடு கொண்டு இல்லைன்னா யோசிக்கிறாரு, யோசிச்சு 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 அப்போ இன்னும் கூட அடிக்கும் மண்டைக்கு. இப்போ கடையிலேக்கா அதில் க அதில் இருந்து கொண்டு கடையில் யார் பார்த்தோம்னா அது இந்த யோசனையே ஒன்றும் வராது அவருக்கு, அதுலேயே இருப்பாருங்க.
ஏன் கோயில்ல மடிப்பிச்சை எடுக்கணும்னு யோசிச்சு நீங்க?
சாப்பாடுக்கு சாப்பாடு இல்லைன்னா என்ன அதுதான் செய்யணும்.
இல்லைம்மா, சாப்பாடு இல்லையாம்மா எங்களுக்கு
வேறு யாருக்கு
ஒன்றும் இல்லை சாப்பாடு. என்ன யார்கிட்ட போய் கேட்குறோம் நாங்கள்? பெத்த பிள்ளையே வந்து எங்களை பார்க்க இல்லை. அப்புறம் மற்றவங்களை என்னப்பா நாங்கள் சொல்றது?
எவ்வளவு எடுத்துட்டு வந்தீங்க மடிப்பிச்சை?
மற்றவளை போயிட்டு இவருக்கு இவருக்கு மூ எனக்கு நான் ஆறாயிரம் ரூபா கிடச்சிச்சு.
நானா
அது மடிப்பிச்சு எடுத்து கடைசியாக நான் இது
இந்த செருப்பு கலாட்டி கொடுத்தது அதில் வச்சு செருப்புகளை பார்த்து அவங்க அது அது ரெண்டாயிரம்
செருப்பு காட்டி நான் பா பார்க்குறது அது பார்த்து ஒரு ரெண்டாயிரம் காசு அதில் நின்று நின்றுட்டு எல்லாத்தையும் பாதுகாப்பாக வச்சுருந்து எல்லாத்தையும் கொடுக்கணும். கொடுத்தா அதில் ஒரு பத்து இருபது ரூபா இருபது ரூபா முப்பது ரூபா அதில் ஐம்பது ரூபா கொடுத்தா தொண்ணூறு ரூபா கொடுத்தா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அதில் சேர்ந்துச்சு. மடிப்பிச்சு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா சேர்ந்துச்சு. மடிப்பிச்சு வாங்கிட்டு போயிட்டு நான் அதை வர்றது.
மதிப்பிட்டு இருக்கு. அந்த எடுத்ததோடய நிற்பேன். அவ்வளோ தூரம் இருந்துச்சு. எனக்கு அதை இருக்க முடியாம போச்சு. எனக்கு புறத்தருக்கு தலை சுற்றி கொண்டு வந்துச்சு ஒரு மாதிரி எதிர்த்துட்டு அந்த வெளிச்சத்தில் இருக்க இவர் என்ன பழக்க வச்சுட்டாரு பக்கத்துல அதை பழக்க வச்சுட்டு இவர் தான் செருப்பு காவு கோயிலில் போய்.
இப்ப மடிப்பிச்சை எடுத்து கிட்டத்தட்ட ஒன்றரை மாதத்துக்கு மேல சாப்பிட்டு
அதெல்லாம்
ஓ
இருக்கீங்க.
ம்
எத்தனை நாள் கிட்டத்தட்ட சாப்பிடாம எல்லாம் இருந்திருக்கீங்களா?
சாப்பிடாம நிறைய காலம்
சாப்பிடாம எல்லாம் எட்டு நாள் இருந்திருக்காங்க. சாப்பிடாத சாக குடி போனாங்க சாப்பாடு
என்ன இப்போ நான் எனக்கு நான் இப்போ கொடுத்த போட்டாலும் கொடுத்து போடுறது குறவு. நான் அதுபோல் கொடுத்த போட்டே போட்டே ஆகணும். நைட்டில் போட்டோம்னா சாப்பிடணும். நைட்டு சாப்பிடலன்னா காலையில் உறங்க முடியாது. இல்லை
காலை இரவுல ஏதோ கிடக்கிற சாப்பிட்டு குளிக்க குளிக்க போட்டுட்டு படுத்தாலே குட்டியை ஒழுங்கு தேய்த்தனோட ரெண்டு தேய்த்தே சாப்பிட்டுட்டு தேய்த்தே குடிச்சாதான் நம்ம நடுக்க நிற்கும் மேல் நடுக்கம் குத்தி கொண்டே குடிக்கும்.
அவ்வளவு டேப்லெட் பாவிக்கிறீங்களா?
ஓ இரவுல மட்டும் பதினோரு பதினொன்று பன்னெண்டு குளிக்க. இரவு நான் காலையில குளிக்க போகவே இல்லை. ஏன்னா காலையில போட்டா ஒரு வேலையை செய்ய முடியாது, படுத்தே தான் கிடக்கும். நான் பார்த்து காலை குடிச்சா நிப்பாட்டி போட்டு இரவு குளிக்க மட்டும் போட்டோம்.
அங்கே போனால் குழுவோடு வந்து கா நேற்றுனா பெண்டேஜ் தான் போட்டிருந்தேன்.
கால் வேதனை இல்லாம பெண்டேஜ் போட்டு மாட்டார்.
பெண்டேஜ் பெண்டேஜ் அது பெண்டேஜ் கடையில் ஆஸ்பத்திரிக்கு ஒவ்வொரு கிளினிக்கு ரெண்டு ரெண்டு தருவாங்க எனக்கு காலுக்கு.
இதே ஞான் சொல்லிட்டேன், நீங்க உள்ள போனா நான் வெளியே.
சில நேரம் செத்துலாமல் யோசிக்கிறது, நான் செத்துருவேன் ஆள் சரி ரெண்டு பேர்.
ஆமா, நீங்க தற்கொலை முயற்சி மேற்கொண்டீங்கன்னு சொல்லியிருந்தாங்களே,
ஓ ரெண்டு அதான் கொடுத்தப்படுதம்மா.
ஓ அதான் குருசம் போட்டவர் கொரோனா
எப்ப குளிச போட்ட நீங்க?
முது முது கொர முத கொரோனாவுக்கு அப்போ
ஃபர்ஸ்ட்ல கோமா எனக்கு போற மாதிரி தான் கொண்டு வாங்க பிள்ளைஞ்சாத்துல போட்டிருந்தாங்க. நான் போகல, வாங்கோட இல்லையா. அப்ப
என்ன குளிச போட்ட நீங்க? பனடோல் போட்ட நீங்க?
எல்லாம் கொடுத்தேன், பண்றது இல்லை, கிளினிக் கொடுத்தா அவ்வளோ.
கிளினிக் குடிச்சு அவர்கிட்ட குடிச்சு அவ்வளவும் போட்டது.
என்னத்துக்காக ஐயா அந்த வேலை செய்த நீங்க?
சாப்பாடு சாப்பாடு இல்லைன்னு சொல்லி என்ன விட்டு குடுக்க போட்டுருக்காரு பாருங்களேன்.
ஏன்
அப்ப நீங்க சேர்த்து போனா என்ன யார் பார்க்கறது? இதுக்கே பார்க்க மாட்டேது என்ன சொல்றது? என்னத்த சொல்ற மாதிரி
அப்ப என்ன இனியும் குளிச போடுறதா?
என்ன பண்றது? என்னம்மா
இல்ல இனியும் குளிச போடுறதா?
சாப்பாடு ஒன்றும் இல்லைன்னா என்னம்மா, நான் யோ தினம் யோசிக்க ரெண்டு பேருமே மறந்த ஊற்றி ரெண்டு பேரும் செத்தா ஒரு பேச்சு இல்லை, யாருக்கும் தொல்லை இல்லை.
செத்து போயிட்டா முடிஞ்சு, பிரச்சனை முடிஞ்சுன்னா இந்த ஊர்ல எல்லாருமே செத்துடணும், அதுக்கப்புறம் யாருமே உயிரோட இருக்க கூடாது.
சரி முடிய முடியாது முடியாது, அது கண்டிப்பாக தெரியும் முடியாதுன்னு. நான் நம்ம யோசிக்க என்ன யோசிக்க இந்த ப
இப்ப பாருங்க, உங்களுக்கு இன்றைக்கு இயலாததோடையும் போயிட்டு ஏதோ ஒரு தொழில் செய்திருக்கிறீங்க.
அதான்
ஆனா நீங்க போயிட்டு மீன் பிடிச்சு கொண்டாந்து சரி மீனை கொடுத்து ஏதோ ஒரு விதத்துல நீங்க சாப்பிட்டு இருக்கீங்க. அப்படியெல்லாம் நீங்களா முயற்சி செய்து போக வைக்க ஏன் நீங்க குளிச போட்டு சாகணும் அப்படி எல்லாம் யோசிக்கிறீங்க?
மீன் மீன் டெய்லி கிடைச்சா பரவாயில்லையா, ஒன்று ஒரு கிலோ மீன் கிடைச்சாலே போதும்.
போதும். ஒரு கிலோ கொஞ்சம் எங்களுக்கு நாங்கள் கரைச்சிருக்கா படி அஞ்சூறு ரூபாய் கொடுத்தாலும் அஞ்சூறு ரூபா போகும் தானேம்மா. ஒரு கிலோ அரிசி வாங்கி மிச்சம் ஏதோ கிடையாது ஐம்பது சாமானை வாங்கிட்டு சமைச்சாரு பேசாமல் இருக்க வந்தாங்க.
இப்போ டெய்லி
சரி, நேற்று என்ன சாப்பிட்ட நீங்க?
நேற்று கஞ்சி குடித்தோம், நேற்று கஞ்சி. இப்படித்தான் வாழ்க்கை. ஒரு துண்டு அடிச்சாவது ஏதாவது எங்கேயாவது நான் ஏன்னா நான் சாப்பிட சாப்பிட வேறு வாங்கிட்டு வந்து யாராவது கெஞ்சி கெஞ்சியாவது போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஏதாவது ஒண்ணு கொண்டு வந்து உங்களோட மனைவிக்கு சாப்பாடு கொடுத்துடுவீங்க.
வேறு என்ன அவ வேறு கொடுத்த போ
இப்ப அவங்களுக்கு கொடுத்துட்டு நீங்க சாப்பிடாம இருந்திருக்கீங்களா?
நான் ரெண்டு நாள் நின்று இருந்தது சாப்பிடாம. இப்போ இல்லை கண்டிப்பாக நைட்டு நைட் நைட் சாப்பிட மாட்டேன்.
அவங்கள மட்டும் சாப்பாடு கொடுத்துட்டு நீங்க இருந்துருவீங்க.
ஏன்னா சாப்பா
போய் சொல்லுவார் வயிற்றுக்கு சரியில்லை அது சரியில்லை.
அப்படியெல்லாம் பாசம் வச்சிருக்கிறீங்க, அப்புறம் ஏன் சும்மா தற்கொலை தற்கொலைன்றீங்க?
அதுதானே தப்பு தவறு ஏதாவது நடந்துச்சு, உண்மையே நடந்துச்சு.
அப்புறம் அதுக்கப்புறம் அவங்கள யார் பாக்குறது?
அதுக்கப்புறம் யார் பாப்பாங்க என்ன?
அது
இப்ப நீங்க இந்த கடை செய்யலாம்னு சொல்லி இருக்கிறீங்க. இப்ப கடைக்கு கிட்டத்தட்ட ஏதாவது கொஞ்சம் பொருள் போட்டு தந்தா காணும் ஆரம்பத்துல.
கொஞ்சம் போ போதும் போதும்.
பாப்போம், அதுக்கு ஏதாவது தொடர்ந்து நான் வழி பண்றேன். அதுக்கு பொருள் போட்டு தரேன், நீங்க அதை பார்த்து கொண்டு வந்துட்டு இவங்களையும் பார்த்து கொள்ளுங்க கவனமா.
ம் சரிம்மா.
சரி, இனி தற்கொலைக்கெல்லாம் மேற்கொள்ளக்கூடாது. நீங்க சாப்பிடாம இருந்துட்டு அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுக்க கூடாது. ரெண்டு பேருமே ஏதாவது ஒரு ஆஹ்
இருக்கிறதே ரெண்டு பேரும் ஆள் கொஞ்சமா பிடிச்சி சாப்பிட்டா அது அது நிம்மதிதானே எங்களுக்கு.
இப்ப எவ்வளவு கையில காசு வச்சிருக்கீங்க?
இப்போ அஞ்சு காசு இல்லைம்மா.
அஞ்சு காசு இருக்குது இல்லம்மா.
அஞ்சு காசு கூட இல்ல. இப்ப நைட்டுக்கு என்ன சாப்பாடு?
நைட்டு தான் இருக்கு, மத்தியானம் காசு
சோறு தான்.
சோறு இருக்கு.
போடுறது. நைட்டு நாளைக்கு யோசிக்கணும்.
இப்ப நாளைக்கு என்ன செய்வீங்க?
நாளை என்ன செய்ய, நாளைக்கு யோசிப்போம்.
யோசிக்கோ. ஏண்டா நான் திடீர்னு தான் வந்தேன், நானும் ஒன்றும் வாங்கிட்டு வரல உங்களுக்கு. ஹெச்எஸ் வந்து ஹாஸ்பிட்டலால தந்ததா?
இல்லம்மா, இது எங்கட மாமாட கிளச்சஸ், உங்களோட அப்பாட, அதை வச்சுதான் நான் நடக்கிறேன்.
அதுல அதை வச்சு நடக்கிறீங்க.
இப்ப எனக்கெல்லாம் போய்த்தானே அது எல்லாம் உடைஞ்சு போச்சு.
ம் செலோ டைப் எல்லாம் மூட்டி வச்சிருக்கீங்க,
வேற என்ன செய்யறது?
அதை ஊண்டி நடக்கிறீங்க, பிரச்சனை இல்லையா?
அது பிரச்சனை இல்ல.
பயம் இல்லையா? அதால
இல்லம்மா,
நீங்க இந்த இதுக்குள்ள இருந்தா சமைக்கிறீங்களா?
இதுக்குள்ளதான் சமைக்கிறது.
ஏன் இப்ப உள்ள இருந்து சமைக்க இல்லாதா?
உள்ள சமைக்கிறது.
இருக்கிறவங்க பேசுவாங்கன்றதுக்கா வெளியில வச்சு சமைக்கிறீங்களா?
ஓ ஓமம்மாச்சி, உள்ள சமைக்கிறது. அது அடுப்புள்ள உள்ள சும்மா ரூம் மட்டும் தானே மாச்சி. இப்ப இந்த புகையெல்லாம் உள்ள பிடிக்கும். எல்லாம் புகை எல்லாம் வீடெல்லாம் கருப்பாயிடும். இப்ப அவங்க அவங்களோட வீடுகள் இல்லை, எங்களோட வீடா இருந்தா பரவாயில்லை, நாங்க எப்படி வேணா சமைக்கலாம். ம்
இப்ப மழை பெய்தா அதுக்குள்ள சமைக்க இல்லாது.
இதுதான் சமைக்கணும்.
உட்காந்து கடையில் உட்காந்து
கதையில உட்காந்து செருப்பை போட்டுக்கொண்டு சமைச்சு இதுல இருந்து தூக்கி கொடுப்பேன், வாங்கி உள்ள கொண்டு வச்சுக்குவாரு.
இப்ப இதுக்குள்ள எல்லாம் என்ன இருக்கு? அரிசி இல்லையா? பருப்பு இருக்கு, சோயா மீட் இருக்கு, அரிசி இல்ல. நீங்க ஒவ்வொரு இடத்துல இருக்கிறபடி இப்ப ஒரே இடத்துல இருந்தா உங்களோட ஜிஎஸ் மூலியமா சமுர்த்தி அப்படி எதுவுமே இல்லையா உங்களுக்கு?
எங்களுக்கு சமத்தியெல்லாம் பதிஞ்சு கொடுத்தது ஒண்ணும் இல்லம்மா, இன்னும் ஒன்றுமே இல்லை. இப்ப ஒவ்வொரு போன் பண்ணி போன் பண்ணி கேட்பாரு, இல்லையா வர இல்லையா வர இல்லைன்னா சொல்லுவாங்க.
இப்ப ஏதாவது உதவி வந்தா அதுவும் தாரே இல்லையா உங்களுக்கு?
ரெண்டு பேருக்கு இல்லையா, ரெண்டு பேருக்கு இல்லையா.
சமைக்க விட்றாங்க அரிசி அது இல்லை.
அது போய் கேட்டவர் அது ரெண்டு பேருக்கு இல்லையா, அது நாலு பேருக்கு கூட மேலே இருக்கிறாரா. அதான்
இப்ப வந்து உங்களோட கடை இருக்குன்னு சொல்றீங்க, இப்ப கடையொருக்கா போய் பாத்துருவோமா அப்படி இருக்கு என்ன மாதிரி? ம் வேற இல்லைமா உங்களுக்கு அது மட்டும்?
வேணாம் வேணாம்.
இம்பா.
முந்நூறு.
இப்ப இதுல வந்து பக்கத்துல எங்கேயுமே கடைகளோ எதுவும் இல்ல உங்களுக்கு மேல.
ம்
அது ஒருக்கா வந்து இதுல மரக்கறி வாங்கிட்டு வந்து போட்டா அடுத்த முறை நீங்க என்னன்னு போய் எடுப்பீங்க?
வவுனியாக தான் போகணும்.
போயிட்டு உங்களால எடுத்துட்டு வர இயலுமா?
ஓ ஓ ஓ ஓ போகிறதுக்கு கல் கொத்தி இருக்குங்க.
ஆ
பல்படி.
பல்படி மட்டும் இருக்கு.
ம் இது இப்படி ஒரு ராக ரேக்க ரேக்கை அடிக்கணும், இப்படி ஒரு இது அடிக்கணும்.
ம்
அடித்தாதான் சாமான் வைக்கலாம். இப்போ இதால தான் தண்ணி விட இதால தான் தண்ணி வரும். இதால தான் இந்த ஓட்டை. இப்போ கீழே சாமான் வைக்க முடியாது. நான் அதான் அவங்க கேட்டேன், இப்படி இப்படி இருந்தால் அது தண்ணி வரும் தானே. அது தண்ணி வராதுன்னு சொன்னாங்க. ஆனால் தண்ணி வருது.
இப்ப இது கீழே இவ்வளவு தண்ணியா இருக்கு மழைக்கு, அப்ப இதுக்குள்ள இருந்து என்னன்னு விப்பீங்க?
அந்த பாலமரத்தில் அங்கே போட போகிறேன்.
அங்கால கொண்டே போடணுமா?
அங்கே தான் போடணும். அங்கே கல் வச்சு கல் இதாக்கி போட்டு வெட்டி போட்டு அங்கே வச்சா கல் இது போடணும்.
இப்ப இதுக்குள்ள வச்சு செய்யல, அது இங்க இருந்து அங்கால கொண்டே போடணும்.
இது அங்கே அங்கங்கே தூக்கணும்.
ஆஹ்
கிடுக்கு வாங்கி கிடுக்கால மேயணும் மேலே. இல்லைன்னா தண்ணி போகும் தானே. எப்படி தண்ணி போகணுன்னா ஒன்றும் செய்ய முடியாது. கிடுக்கால மேய்ஞ்சா அப்படியே இருக்கும்.
கிடுகால கிடுகு மேல போடணும்.
மேலே தேயணும். ஒரு கப்பு ரெண்டு பேர் கப்பு போட்டு மேலே செஞ்சால் தண்ணி.
மற்றபடி கதவெல்லாம் உறுதி.
ஒரு லட்சம் ஒரு லட்சம் முடிஞ்சான்.
ஆனா இப்ப இதுல கடைக்குள்ள வேலை இருக்கு தானே, கீழே மறைக்க தேவையில்லையா? கீழே மறைச்சாதானே, இல்ல யாராவது கீழால கல்லான அப்படி கீழால தூக்கி எடுத்தாலும் தெரியாதானே.
மறைக்க முடிஞ்சா என்ன என்னத்தை மறைக்கணும்னு தெரியும். மறைச்சா தான் இருக்கலாம்,
கீழால மறைச்சாதான் நீங்க உள்ள நிக்கலாம்.
வேற என்ன நிற்க முடியாது.
இது வந்து உங்களுக்கு எதால தந்தாங்க?
மக்கள் நலம் காப்பகம் மாங்க மாங்குளத்து மாங்குளத்தில் இருக்குது.
மக்கள் நலம் காப்பு மாங்குளத்துல இருக்கும். அது இப்ப தந்த எவ்வளவு காலம்?
அது இப்போ தந்து இப்போ நான் நினைக்கிறேன் அஞ்சு மாதம் கிட்ட ஆகுது.
அஞ்சு மாசம் தந்தாங்கன்னா அதுக்கு உங்களுக்கு தேவையான பொருள் ஒன்றும் போட்டு தரவே இல்லையா?
அந்த அந்த கொஞ்சம் சாமான் தான் ஒரு ஐயாயிரம் ரூபா பொருள் மட்டும் தான் கொடுத்தான், அவ்வளோ தான் கொடுத்தது.
உங்களோட நிலைமை அறிஞ்சிட்டோம். கடையும் பார்த்தோம், கடையில கொஞ்சம் வேலைகள் இருக்கு. அந்த கடையை திருத்தாம அதுக்குள்ள பொருள் போட்டா பொருள் அநியாயமா போயிடும்.
ஓ
இந்த இப்ப நீங்க கடை வந்து கொஞ்சம் தள்ளி இருக்கு, நீங்க வீடு இங்க இருக்கு. இப்ப இரவும் கடைக்குள்ள நீங்க தங்கி இல்லாது வீட்டை வந்து தான் ஆகணும். அப்ப கடைக்குள்ளேயே பொருள் எல்லாம் வச்சுட்டு வந்தீங்கன்னா யாரும் எடுத்துட்டு போனாலும் தெரியாது.
ஓ
அதனால கடையில கொஞ்சம் திருத்த வேலையில முடிச்சுட்டு தான் அதுக்குள்ள பொருள் போடுறேன்டா போடலாம். இப்ப அந்த கிளச்சஸ் உங்களோட அது உடைஞ்சிருக்கு, அதுக்கும் அங்க ஐயாக்கு பேண்டேஜ் அது தண்டுங்க.
எனக்கு ஒன்று எனக்கு ஒன்று இந்த இது இந்த பிடிக்க இந்த கையில் இப்படி பிடிப்பாங்க, இப்படி பண்ணி இது
கிளச்சஸா எனக்கு கிளச்சஸ் கைக்கு போட்டு பிடிச்சி நடப்பாங்கல்ல அந்த
அது இருந்தானே கொஞ்சம் அந்த ஊன்றதுக்கு கொஞ்சம். ஆ
இந்த வீடை விட்டு அங்கேயும் வீடு மாற சொன்னாங்க, இல்ல இந்த வீட்டை விட்டு எழும்ப சொன்னாங்கன்னா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லுங்க. நம்பர் இருக்கு தானே, சர்வ் பண்ணி வைங்க.
சரி சரிங்க
எந்த நேரம் கால் பண்ணலாம். இப்ப நான் அவசரமா வந்தபடியே உங்களுக்கு ஒண்ணுமே வாங்கிட்டு வரல. இப்ப நாளைக்கு சாப்பாட்டுக்கு என்ன செய்வீங்கன்னு தெரியாது. நாங்க இதுல ரெண்டாயிரம் ரூபாய் காசு இருக்கு. அஹ் நீங்க போயிட்டு முதல் சாப்பாட்டுக்கு தேவையானதை வாங்கி கொண்டு வந்து வச்சுக்கொள்ளுங்க.
சரி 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 சரிங்க ஆ சரிங்க
நான் ரெண்டு நாள்ல வாரேன், சரியா? ரெண்டு நாளைக்கு இதை வச்சு சமாளிங்க. நான் அதுக்கப்புறம் இங்க வாரேன், உங்கள்கிட்ட வந்து உங்களுக்கு ஏதாவது செய்து தாரேன்.
சரிங்க சரி சரி ரொம்ப ஆ ரொம்ப நன்றி.
இந்தாங்க பாருங்க, ரெண்டாயிரம் ரூபாய் இருக்காண்டு
இருக்குங்க இருக்கு.
இருக்குதான் ரெண்டாயிரம் ரூபா. ம் உங்களுக்கு குடி பழக்கம் அதெல்லாம் இல்லைன்றபடியா நான் நம்பிக்கையா உங்களோட கையில காசை தந்துட்டு போவேன். நீங்க ஐயா போயிட்டு சா வீட்டுக்கு தேவையானதை வாங்கி வந்து வச்சிருங்க.
ஆ சரிங்க.
நான் ரெண்டு நாளைக்கு பிறகு வருவேன், பாக்குறேன்.
உலக சாமான் சொல்லி துண்டு எழுதி போட்டு துண்டில் நான் உங்களுக்கு அனுப்பிடுவேன்.
ஆஹ் சரி, துண்டெல்லாம் எழுதி போட்டு போட்டு விடுங்க. நான் கட்டாயமா உங்களுக்கு பிஸ்கெட் வாங்கி கொடுங்க, விடிய சாப்பிடட்டும்.
ஆ சரிங்க சரி
சரி, அவங்களுக்கு மட்டுமே இல்லை உங்களுக்கும் தான். ரெண்டு பேரும் வடிவா சாப்பிடுங்க ரெண்டு நாளைக்கு. நான் பிறகு வாரேன். சரி, அப்ப போயிட்டு வரவா?
சரி, ரொம்ப நன்றியம்மா, ரொம்ப நன்றி.
வணக்கம்மா.
ஆ.
இன்றைக்கு சந்திக்க வந்த இந்த குடும்பத்துல இருக்கிற இந்த ரெண்டு பேரும் பல துன்பங்களுக்கு மத்தியில வாழ்ந்து வராங்க. ஏண்டா அவங்களுக்கு அன்றாடமா உணவு கூட இல்லாம தற்கொலை முயற்சி எல்லாம் மேற்கொண்டிருக்கிறாங்க. அத்தியாவசியமான தேவை என்று சொல்லக்கூடிய வாழ்விடம், அதுக்கு கூட இடம் இல்லாம ஒவ்வொரு வீடு வீடா இருந்து கடைசியா யாழ்ப்பாணத்துல இருக்கிற ஒரு நல்லுள்ள ஒரு காணி இருக்கு, அதுல ஒரு வீடு இருக்கு, ஒரு ரூம்ல நீங்க இருக்கலாம்னு கொடுத்திருக்கிறாங்க. ஆனா அதுலயுமே கிச்சன் வசதி கூட இல்ல. ஆனா ஒன்றுமே இல்லாம இருந்த அவங்களுக்கு அது ஒரு பெரிய மாளிகை வீடு மாதிரி தெரியுது. அப்படியான ஒரு வீட்டுல கணவனும் மனைவியும் சந்தோஷமா இருக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஐயா வந்து அம்மாவை சந்தோஷமா பாத்து கொள்றாரு. தான் மட்டும்தான் பாத்து கொள்ள முடியும். ரெண்டு பிள்ளைகள் இருந்தாலும் அதுல ஒரு பிள்ளை வந்து வீரச்சாவை தழுவிட்டாங்க, இன்னொரு பிள்ளை இருக்கு. ஆனா இவங்க ரெண்டு பேரையுமே பாக்குறேல. அதனால கணவர் வந்து தன் மனைவிய அன்பா பாத்து கொண்டிருக்கிறாரு. தனக்கு இயலாட்டியும் தன்னால என்னெல்லாம் செய்யலுமோ செய்து அவங்களுக்கு எப்படியாவது சாப்பாடு கொடுக்கணும். ஒரு நேரம் தான் சாப்பிடாம இருந்தாலும் பரவாயில்ல, தன் மனைவிக்கு சாப்பாடு கொடுக்கணும். அப்படியெல்லாம் யோசிச்சு செயற்படுறாரு. ஆனா இத்தனைக்கு தன்னால பாதுகாத்து கொள்ள இயலாம போயிட்டேன்னு சொல்லி தற்கொலை முயற்சியையும் மேற்கொண்டிருக்கிறாரு. ஆனா அதுக்கப்புறம் தான் உணர்ந்திருக்கிறாரு, தான் இல்லாட்டி அவங்கள யாரு பார்த்து கொள்றது. இப்படியெல்லாம் யோசிச்சவர் இப்ப அவங்களோட மனைவிய தன்னால எவ்வளவு முடியுமோ நடக்க இயலாட்டியும் ஒரு இடத்துக்கு போயிட்டு ஏதாவது ஒரு சின்ன தொழிலை தேடி அதுல இருந்து வர வருமானத்தை வச்சு ஒரு நேரமாவது அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. ஆனா தன்னோட வைத்த அவர் ஒரு காலமும் பார்க்கல. தன் மனைவிக்கு சாப்பாடு கொடுக்கணும், அதே நேரத்துல அவங்க மருந்து போடுறவங்கன்றபடியா அவங்கள பத்திரமா பார்த்து கொள்ளணும்னு யோசிச்சு இயலாத நேரத்திலையும் இந்த மலைக்குள்ள எல்லாம் ஏதோ ஒரு தொழிலுக்கு போயிடுறாரு. ஆனா அவர்கிட்ட ஒரு கடை இருக்கு. அந்த கடையை எப்படியாவது திருத்தி அதுக்குள்ள ஏதாவது கொஞ்சம் பொருள் போட்டு கொடுத்தாலே அவருக்கு அது உதவியா இருக்கும். இதுக்குள்ள எந்த கடைகளுமே இல்ல, கடையெல்லாம் கைவசம் இருக்கு. ஆனா அந்த கடைக்கு குட்டி குட்டி திருத்த வேலைகள் இருக்கு. அதை செய்து கொடுத்துட்டோம்டா அந்த கடையை வச்சு அவங்க அன்றாடமான தன்னோட தொழிலை செய்து அதுல இருந்து வருமானத்தை எடுத்துக்கொள்வாங்க. அதுக்கப்புறம் வேறொரு இடத்துக்கு போக வேண்டிய அவசியம் வராது. இவங்களுக்கு தேவையான ஒரு மாதத்துக்கு தேவையான பொருட்களை போட்டு கொடுத்தா அதால ஒரு லாபமும் கிடைக்காது.
இப்படி ஏதாவது தொழில் முயற்சி ஏற்படுத்தி விட்டா அவரும் யோசிக்காம இருந்து தன் மனைவியை பாதுகாத்துக் கொள்ளுவாரு. அதே நேரத்துல அந்த கடையையும் திறம்பட நடத்தி கொண்டு போவாரு. என்ன இப்ப தன்னால ஏலாட்டையும் மீன் பிடிச்சி அதை கொடுத்து அதுல இருந்து வாரதை வச்சு வீட்டுக்கு எடுக்கிறாரு. அதே நேரத்துல இங்க இருந்து காட்டுக்கு போய் சுண்டக்காய் பறிச்சு கொண்டு வந்து அதை கொண்டு வவுனியால சந்தைப்படுத்தி அதுல இருந்து வர வருமானத்தை வச்சு கொண்டு அவர் தொடர்ந்து தொழிலை செய்யறாரு. அப்ப இப்படி தன்னை தொழில் முயற்சியை செய்யறவருக்கு இந்த கடையை போட்டு கொடுத்தா கட்டாயமா அதை வச்சு அவர் பிரயோசனப்படுத்துவாரு. அதனால அவருக்கு தேவையான தொழில் முயற்சியை நாங்க ஏதாவது ஏற்படுத்தி கொடுப்போம்.